வளவனூர் குமாரகுப்பத்துலேருந்து பேசுகிறேங்க. வன்னியர் மடத்துலேருந்து பேசுகிறோம். நாங்கள் இங்கே வந்து திருவண்ணாமலை தீபத்தை முன்னிட்டு ஐம்பதினாயிரம் லட்டு நாங்கள் வந்து ரெடி பண்ணி பிரசாதம் ரெடி பண்ணி இங்கே வந்து எடுத்துன்னு போயிட்டு அங்கே நாங்கள் வந்து சொந்தமாக வந்து இடம் வாங்கி வச்சுருக்கோம் திருவண்ணாமலையில். அந்த இடத்துல போய்ட்டு அன்னதானம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி முடிஞ்ச உடனே இந்த லட்டு வந்து விநியோகம் பண்ணுவோம். இது வந்து நாங்கள் வந்து இருபத்தோரு வருஷமாக செய்கிறோம். இது வந்து இருபத்தி ரெண்டாவது வருஷம் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். இது வந்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்சுன்னு இருக்கோம். நல்ல மாதிரியாக செய்கிறோம். நாளைக்கு போயிட்டு நாளன்னைக்கு இருந்துட்டு சிறப்பாக செஞ்சுட்டு வந்துடுவோம்.
இந்த லட்டுக்கு காசு எங்கேருந்து உங்களுக்கு வருது?
எங்களை இது நாங்கள் எல்லாமே ஊர் வந்து பொதுமக்கள் வளவனூர், குமாரகுப்பம், வளவனூர், பாண்டிச்சேரி, விழுப்புரம் எல்லாருமே எங்களோட நண்பர்கள், எங்களோட சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இதை வந்து செய்கிறோம். வசூல் பண்ணி நல்லா சிறப்பாக செய்கிறோங்க. எந்த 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 ஒரு குறையும் இல்லைங்க. தொழிலேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. மேலும் மேலும் செய்யறதுக்கு எங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாகுதே தவிர ஆர்வம் வந்து குறைய மாட்டுது. அண்ணாமலையார் எங்களுக்கு வந்து நல்ல மாதிரியாக வந்து கொண்டு போகிறார். அதனால் சிறப்பாக செய்கிறோங்க ஐயா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் வருஷம் எவ்வளோ லட்டு பிடிச்சிங்க?
ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐயா ஐயாயிரம் லட்டு செஞ்சு எடுத்துன்னு போனோம் ஐயா. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ வந்து இருபத்தி ரெண்டு வருஷம் சிறப்பாக பண்ணி இப்போ ஐம்பதாயிரம் லட்டுக்கு மேலே செஞ்சு எடுத்துன்னு போகிறோம். சமையல்காரங்க வச்சு ஒரு ஒரு ஐம்பது பேர் வந்து எல்லாமே லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாமே வேலை செய்கிறாங்க. செஞ்சு நாங்கள் எல்லாம் எடுத்துன்னு போய் விநியோகம் பண்ணிட்டு வரோம் ஐயா. நல்ல மாதிரியாக பண்ணுறோம். அன்னதானம் சிறப்பாக செய்கிறோம். அண்ணாமலையாருக்காக ஏதோ எங்களால் முடிஞ்சது கிட்டேருந்து செஞ்சால் பண்ணின்னு வரோம் சார்.
எவ்வளோ பேர் லட்டு பிடிக்கிறாங்க?
ஒரு ஒரு ஐம்பது பேர் பிடிக்கிறாங்க சார். லேடிஸு ஜென்ஸு எல்லாமே சமையல்காரங்க ஒரு இருபது பேர் வச்சு ரெடி பண்ணி எல்லாமே கொடுக்குற காசை வச்சு நாங்கள் நாங்கள் எல்லாமே பண்ணி ரெடி பண்ணி எடுத்துன்னு போய் எங்களோட சொந்த இடத்துல வச்சு அன்னதானம் பண்ணிவிட்டு வரோம் சார். என்னோடய பேர் லோகநாதன்.
விழுப்புரம் மாவட்டம் வளவனூர் குமாரகுப்பம் வன்னீர் மடத்தில் லட்டு பிடிச்சின்னு இருக்கிறோம். திருவண்ணாமலை தீபத்துக்கு தீப திருவிழாவுக்கு பொதுமக்கள்லாம் சேர்ந்து வசூல் பண்ணி வருஷம் வருஷம் இதை இதை பிடிச்சின்னு இருக்கிறோம். அம்மனை போன வாட்டி நாற்பதாயிரம் லட்டு பிடிச்சோம். இந்த வாட்டி மேலும் மேலும் அதிகமாக ஊக்குவிப்பு கொடுத்து மக்கள்லாம் சிறப்பாக செய்யுங்க, அதிகம் பேர் நீங்கள் நல்லா சிறப்பாக செய்கிறீங்க சொல்லிட்டு நிறையா செய்யுங்கன்னு சொல்லிட்டு இந்த வாட்டி ஐம்பதாயிரம் லட்டு பிடிச்சின்னு இருக்கிறோம். பிடிச்சி எடுத்துன்னு போய் அங்கே தீப திருவிழாவுக்கு அன்னதானம் பண்ணிவிட்டு வந்துடுவோம். பொதுமக்கள்லாம் வந்து மேலும் மேலும் வந்து ஊக்கத்துவம் கொடுக்குறாங்க. பொதுவாக எல்லாருமே நல்லா செய்யுங்கன்னு எல்லாம் சொல்கிறாங்க. எங்கள் ஃப்ரெண்டுங்கள்லாம் ஒரு இருபது பேர் இருக்கிறோம். இங்கே லேடிஸு ஜென்ஸு எல்லாமே லட்டு பிடிச்சின்னு இருக்கிறாங்க. எல்லா தீபத்துக்கு திருவிழாவுக்கு அங்கே அன்னதானம் பண்ணுறது.
எத்தனை வருஷமா அந்த லட்டு பிடிக்கிறீங்க?
இது இருபத்தி இருபத்தி ரெண்டு வருஷமாக பண்ணின்னு இருக்கிறோம். ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் இருபதனாயிரரூவா பிடிச்சோம். அப்புறம் வந்து முப்பதாயிரம் ஆயிடுச்சு, நாற்பதாயிரம் ஆயிடுச்சு. இந்த வருஷம் ஐம்பதனாயிரரூவா. பொதுமக்கள்லாம் அதிகமாக பேர் நிறையா பேர் கொடுக்குறாங்க. எல்லாருமே செய்கிறோம், சிறப்பாக செய்கிறோம்.
இதனால நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். செய்ய செய்ய நாங்கள் நல்லா இருக்கிறோம். நாங்கள் ஃப்ரெண்டுங்களாம் நல்லா இருக்கிறோம். எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. இன்னும் மேலும் மேலும் செய்யுங்க. அடுத்த வருஷம் அதிகமாக கூட ஆகலாம். மேலும் மேலும் அதிகமாகறத தவிர கம்மியாக போகிறது கிடையாது. நாங்களாம் நல்லா இருக்கிறோம். நல்லா இருக்கிறதுனால தான் மே மேலும் மேலும் செய்கிறோம். இந்த கடவுளுக்கு அண்ணாமலையார் தீபத்துக்கு நாங்கள் மேலும் மேலும் செய்கிறோம். என் நண்பர்களாம் எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. செய்ய செய்ய நாங்கள் நல்லா இருப்போம். எங்கள் கடவுளை தீபம் அண்ணாமலையார் எங்களை நல்லபடியாக வச்சு.